ஹாய் மக்களே, நான் தான் உங்க TJF. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் நல்லா நம்ம இரிட்டேட்டிங் பண்ண போகிறோம். இது போல உங்க வீட்லேயும் நடந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்க, செம்ம ஜாலியாக இருக்குங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் ஆல்ல வச்சுக்கோங்க, லைக்குங்கிற அன்பான பட்டனை தட்டி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
ஏய் லைட் ஆஃப் பண்ணு.
என்னடா
கண்ணு கூசுது, லைட் போட்டு நிமிஷம்
ஏன் அதுக்காக லைட்டை போடாம கூட்டு மாதிரி தலை சீவு சொல்றியா?
தூங்கிட்டு இருக்கல.
தூங்கிட்டு இருந்தா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
ஓ அமர்த்தி விடுமா கொஞ்ச நேரத்துக்கு.
ஏ நான் தலை சீவ வேணாமாடா, அமுத்துனா நான் தலை சீவ முடியாதுடா. நீ ஓஞ்சவனே தூங்குன, அப்படியே லைட் போடுவேன். தேவையில்லாம என் பர்சனல் விஷயத்துல நீ தலையிட வேலை வச்சுக்காத.
சரி அமர்த்தி போ.
முடியாது. நானே ஒரு நேரம் ஆச்சுன்னு அழகா கிளம்பிட்டு இருக்கேன், உனக்கு பொறாம. நல்லா கொஞ்சம் தள்ளி இப்போ லைட்டு.
ஏய் வேணுக்கு வேணும் பண்ற
என்னடா நான் எங்கடா வேணுக்குன்னு பண்ற லூசு? தலை சீவிட்டு இருக்கு. இப்படி வச்சு சீவிடாதான்டா கண்ணாடி தெரியுது எனக்கு, இல்லைன்னா கண்ணாடி தெரிய மாட்டேங்குதுடா. அதுக்காக தான் அப்படி வச்சிருக்கேன். லைட்டு
ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது.
கொஞ்சம் பவர் இல்லாம இருக்கு. சரி,
என்ன வெறுப்பேத்துறியா?
நான் எங்க வெறுப்பேத்துறேன்
நீ தூங்கிட்டு இருக்கும்போது லைட் இப்படி போட்டா என்னடி செய்வ?
விஜய்? எனக்கு கண்ணாடி தெரிய மாட்டேங்குது, லைட் போட்டாதான் நல்லா இருக்குது. இருக்கு
இல்ல நீ அங்கிட்டு போ, கண்ணாடி எடுத்துரு, அங்கிட்டு போ.
கண்ணாடி எடுக்க முடியாது விஜய், செவுர்ல அரைஞ்சு வச்சிருக்க.
நீ அமர்த்தி போடுறீங்க, நான் தூக்கி எரிஞ்சு போயிண்டி.
எப்படி அதான் உடையும்.
அமர்த்தி போடு வேணுமா?
நான் தலை சீவணும்.
ஏ போடு பத்திக்கிட்டு லைட் எல்லாம் இங்க வரைக்கும் கொண்டு வந்துகிட்டு இருக்க.
அப்புறம் லைட் எல்லாம் அங்க எங்க கொண்டு வந்த? நீ என்ன கனவு கினவு கண்டுட்டு இருக்கியா? அது பாட்டுக்கு இங்க தானே இருக்கு. நீ என்ன லூசா? நீ
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா.
மூடிட்டு பேசாண்டு தூங்கு. என்ன ஒரு மனுஷன் லைட்டு கூட போட விட மாட்டேக்க.
போய் தொலை போற.
ஏய், என்ன?
என்ன
சவுண்ட் எல்லாம் ஓகேவாப்பா?
வச்ச பொருள் வச்ச இடத்துல இருக்கா எல்லாம்? சமையல் செய்ய வேணாமா?
ஐயய்ய, டிவி பார்க்க வர மாட்டேங்குதுமா, காது அடைக்குதுடி.
அவருக்கு கொஞ்சம் காது கேட்காது.
நீ டிவி பாடுறா, உன்னை யாரு டிவி பார்க்க வேண்டாம்னு சொன்னா?
பாத்திரத்தை இப்படி விட்டா பிடிக்காதுல.
அப்புறம் சோறு வைக்க வேணாமா? பட்னியா இருக்கியா? டிவி பார்த்தா வயிறு நிறைஞ்சிருமா உனக்கு?
மெதுவா எடு, மெதுவா.
மெதுவாக தான் எடுத்துட்டு இருக்கேன்.
ஐயய்யா,
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சரி ராஜா, நான் வெளியே போயிட்டு வரேன்.
என்னடி இப்படி போட்டிருக்க?
என்னது?
தெரியுதா மூஞ்சி?
ஏன் அழகா தானே இருக்கு. வாவ், சிம்ரான் மணிக்கு இருக்கேன், நல்லா தானே இருக்கு.
சிப்ராலாவா? சிம்ராலாவா?
சிம்ரான் இல்ல, சிம்ரான்.
சிம்ரனா? வாய பாரு, வாய பாரு,
சுல்தானே சுல்தானே அந்த பாட்டு.
வாய பாரு மத.
வாய்க்கு என்னடா லிப்ஸ்டிக்?
சரி, அழிச்சிட்டு ஒழுங்கா போட்டு போயிரு. கண்ணை பாரு,
நீ என்ன லூசா? லிப்ஸ்டிக் ஐலைனர், அது ஐலைனர் இது உனக்கு என்ன வந்துச்சு?
என்ன அது? வாயை பாரு, இவ்வளவு சிவப்பா இருக்கு. பாரு, வாயை பாரு,
வாய்க்கு என்னடா விஜய், என் வாய் ரெட் கலர்ல அழகா இருக்கு,
லூசு மாதிரி இருக்குடி.
நல்லாதான் இருக்கு. நான் வெளியே போயிட்டு வரேன் கொஞ்சம்.
வெளியே போக கூடாது, தொடச்சு தொடச்சிட்டு நீட்டா போ.
ஏன் என்னோட வாய்?
வாயை பாரு, வாய. என்ன லிப்ஸ்டிக்லாம் இப்படி போடக்கூடாதுடி, போடக்கூடாது.
ஏய் எப்படி இருந்தா எதுக்கு? எனக்கு பிடிச்சிருக்கு.
நார்மலா போட்டு போ.
ஏ என்னடா நல்லா தானே இருக்கு. என்னடா விஜய் வெளியே போய் பிச்சைக்காரி மாதிரி போக முடியாது.
நார்மலா
You are right.
இப்படி போட்டு போனா நல்லா இருக்கும்.
நார்மலா நார்மலா போட்டு என்ன அடிக்கிறா?
இதுவே நார்மலா தான் இருக்கு.
நார்மலா அழிச்சிட்டு போட்டு போ.
சனியே.
இவ பொம்பளை ரபடியாச்சே.
ஆ, உங்க அப்பா போய் சொல்லு.
சரி, நல்லாவா இருக்கு?
பேய் மாதிரி போட்டு போறேன்.
கரேன்னு காக்கா இது உதடு இருக்கிற மணிக்கு இருக்கு.
இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போ.
உனக்கு பொறாமடா, அழகா போனா எங்க ஃபேன்ஸ் பட்டாலும் பின்னாடி வந்துருவாங்களோ.
அழகு அழகு வா.
ஓ அப்பா, அப்புறம் அழகு இல்லைன்னா எதுக்கு வந்து லிப்ஸ்டிக் இப்படி போட்டு போறேன், ஐலைனர் இப்படி போறேன், பொறாம பிடிச்சுதானே சொல்ற. எங்க வந்துட்டு நம்ம இப்படி அழகா இருக்கிற நம்ம பொண்டாட்டியை வெளியே அனுப்புனா கண்ணு பட்டுருமோ அப்படின்னு தேவையில்லாம போட்டிருக்கேன்.
ஏய், கேவலமா போட்டு போ.
நான் நல்லா தான் போட்டிருக்கேன். பொறாம பிடிச்ச நாயே.
லூசு மாதிரி போட்டு போயிட்டு எனக்கு.